நாமல் ராஜபக்சவினுடைய வண்டவாளங்கள் எல்லாத்தையும் வந்து கிழிச்சு தொங்க விட்டிருந்தார் நிர்மலா கண்ணங்கர என்று சொல்லப்படுற ஒரு பெண் பத்திரிகையாளர், ஒரு பெண் புலனாய்வு பத்திரிகையாளர். அது சம்பந்தமான விவரங்கள் எல்லாத்தையும் வந்து இதுக்கு முதல் போட்ட காணொலியில் விரிவாக சொல்லியிருந்தேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அதிர்ச்சி வந்து அந்த அலையை வந்து இன்னும் ஓயல, அதுக்கிடையில் இன்னும் ஒரு அதிர்ச்சியான தகவல் ஒன்று வெளியாக இருக்கிறது. இது வந்து நாங்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏனென்று சொன்னால் நாமல் ராஜபக்ச வந்து லண்டனில் படித்தவர் தானே. மூன்று வருஷம் மூன்று வருஷம் வந்து லண்டனில் படித்த அந்த காலப்பகுதியில் அவருக்குரிய பொறுப்பாக இருந்தது, அவருடைய செலவுகளை ஏற்றது, அவருக்கு வந்து தங்குமிட வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்தது ஒரு தமிழ் வர்த்தகராம் என்று சொல்லி ஒரு அதிர்ச்சியூட்டும் தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. இது வந்து ஒரு புலனாய்வு இணையதளம் லங்கா இ நியூஸ் என்று சொல்லி அவர்கள் வெளியிட்டிருக்கிற ஒரு தகவல். இந்த தகவலில் வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும், நாமல் ராஜபக்ச வந்து ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் இங்கே லண்டனில் தங்கியிருந்து லண்டன் சிட்டி யூனிவர்சிட்டியில் வந்து படித்தவர், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்போ வந்து எங்கே தங்கி இருந்தவர் என்று சொன்னால் ஒரு தமிழ் வர்த்தகருக்கு சொந்தமான ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்தவராம். இந்த தமிழ் வர்த்தகர் வந்து நிறைய ஹோட்டல்ஸ் வச்சுக்காராம். எப்படிப்பட்ட ஹோட்டல்ஸ் சொன்னால் பட்ஜெட் ஹோட்டல்ஸ், அதாவது குறைந்த செலவில் தங்குமிட வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஹோட்டல்ஸ் தானே. இப்போ த்ரீ ஸ்டார் ஹோட்டலாக இருக்கும் அல்லது அதுக்கு குறைவாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த மாதிரி பட்ஜெட் ஹோட்டல்ஸ் வச்சிருக்கக்கூடிய, பல ஹோட்டல்ஸ் வச்சிருக்கக்கூடிய ஒரு தமிழ் வர்த்தகர் தான் இவருக்கான தங்குமிட வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்தார் என்று சொல்லி ஒரு அதிர்ச்சியூட்டும் தகவலை வெளியிட்டிருக்கிறது இந்த ஒரு ஊடகம். அதில் வந்து இன்னும் பல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. என்னென்னு சொன்னால், எப்படி அவர்களுக்கு இந்த விஷயம் தெரிய வந்து என்று சொன்னால், நாமல் ராஜபக்சவினுடைய இமிக்ரேஷன் ரெக்கார்ட்ஸை வந்து தாங்கள் செக் பண்ணதாம். அதே மாதிரி ஹோட்டல் ரெக்கார்ட்ஸும் வந்து தாங்கள் செக் பண்ணி பார்த்ததாம். இப்போ இமிக்ரேஷன் ரெக்கார்ட்ஸ் என்று சொன்னால் இப்போ உங்களுக்கு தெரியும், இப்போ இலங்கையிலிருந்து ஒரு ஆள் யூகேக்கு வரப்போறாருன்னு சொன்னால் அதுக்கு வந்து விசா எடுக்கணும், உங்களை எல்லாருக்குமே தெரியும். அப்போ விசா எடுக்கிறேன்னு சொன்னால் கொழும்புல இருக்கக்கூடிய யூகே எம்பசிக்கு வந்து விண்ணப்பிக்கணும். அந்த விண்ணப்பிக்கிற அந்த படிவமே பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த ஃபோமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பத்து பதினஞ்சு பக்கத்துல இருக்கும். அதில் வந்து பல கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கும், விதம் விதமான கேள்விகள். நீங்கள் எப்போ யூகேக்கு போறீங்க, யூகேல போய் எங்கெங்கெல்லாம் தங்குவீங்கள், எந்தெந்த அட்ரஸ்ல எல்லாம் தங்குவீங்கள், அந்த அட்ரஸ், தொலைபேசி இலக்கம், இமெயில் ஐடி, பிறகு உங்களுடைய பேங்க் பேலன்ஸ், இப்போ எவ்வளவு காசு வச்சுக்கிறீங்கள், யூகேக்கு போனால் பிறகு உங்களுக்கு யாராவது உதவி செய்வார்களா, காசு தருவார்களா என்று சொல்லி ஓராயிரம் கேள்விகள் அதில் கேட்கப்பட்டிருக்கும். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவ்வளோ கேள்விகளுக்கு வந்து சரியான பதில் எழுதி எல்லா எவிடன்ஸும் கொடுத்து எல்லாம் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சரியாக இருந்தால் மட்டும்தான் யூகே விசா வந்து கிடைக்கும்ன்றது சாதாரண ஒரு நடைமுறை. அப்போ நாமல் ராஜபக்சவுக்கு அப்ளை பண்ணும்போது யூகே விசாக்கு இவ்வளோ விவரங்களும் வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். அப்போ அந்த மாதிரி இமிக்ரேஷன் ரெக்கார்ட்ஸை வந்து இந்த குறிப்பிட்ட ஊடகம் வந்து புலனாய்வு ஊடகம் தானே, எப்படி அவர்கள் தகவல் எடுத்திருப்பார்கள். அதை எடுத்து செக் பண்ணி பார்த்தா அதில் இந்த தமிழ் வர்த்தகருடைய பேரும் அவரால் நடத்தப்படுற ஹோட்டல்ஸ்களினுடைய முகவரியும் போடப்பட்டிருக்காம். இந்த ஹோட்டல்ஸ் வந்து பெரும்பாலும் எங்கே இருக்குன்னு சொன்னால் யூகேல வந்து டோவர் பகுதியில் இருக்காம். டோவர் பகுதியில் அந்த தமிழ் வர்த்தகருடைய பேர் என்னன்னு தெரியல, அல்லது ஹோட்டல்ஸினுடைய பேர்கள் வந்து வெளிப்படுத்தப்படையில.
இருந்தாலும் டோவர் பகுதியில் பல ஹோட்டல்ஸ் வச்சிருக்கக்கூடிய ஒரு தமிழ் வர்த்தகர் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அவர் வந்து எங்க வசிக்கிறார் என்று சொன்னா யூகேல வந்து கென்ட் பகுதியில வசிக்கிறார். கெண்டில் இருக்கக்கூடிய புரோம்லி நகரில் வந்து வசிக்கிற ஒரு வர்த்தகர் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதோட இந்த குறிப்பிட்ட ஊடகம் வந்து இன்னும் ஒரு விசாரணை ஒன்றை நடத்தி இருக்குது. அது என்ன விசாரணை என்று சொன்னா, அந்த ஹோட்டல்ஸ் இருக்கு தானே, தமிழ் வர்த்தகருக்கு சொந்தமான ஹோட்டல்ஸ், அதுல வேலை செய்த முன்னாள் பணியாளர்கள், அதாவது இந்த ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் வேலை செய்த பணியாளர்கள் இருப்பினும் தானே ஸ்டாஃப், அவையில வந்து பேட்டி எடுத்து வைக்கணும். பேட்டி எடுத்து இந்த மாதிரி நீங்கள் வேலை செய்த காலப்பகுதியில் இலங்கையிலிருந்து வந்து யாராவது அங்கே தங்கியிருந்தார்களா, இந்த மாதிரி என்னென்ன அடையாளம் உள்ள யாராவது தங்கியிருந்தார்களா என்று சொல்லி கேட்டதுக்கு அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், ஓம், இலங்கையிலிருந்து ஒரு விஐபி ஸ்டூடெண்ட் ஒரு ஆள் வந்து தங்கியிருந்தவர், அவர் வந்து குறிப்பிட்ட காலம் தங்கியிருந்தவர் அந்த ஹோட்டல்ஸ் வழியே. அதோட அவருக்கு வந்து எந்த விதமான சார்ஜும் வந்து அறவிடப்படையலை, இலவசமாக தான் தங்கியிருந்தவர் என்று சொல்லி. இப்போ நாங்கள் ஹோட்டல்ஸில் தங்கியிருக்கக்குள்ள வந்து எங்களுக்கு ஒரு பில் ஒன்று வரும். ஒன்று வந்து அந்த ரூமில் தங்கியிருக்கிறதுக்கு பில் வரும். அதை விட வந்து நாங்கள் இப்போ காலமையில் பிரேக்ஃபாஸ்ட்டோ அல்லது டின்னரோ வந்து அந்த ஹோட்டல்ஸில் சாப்பிட்டா அதுக்குரிய காசு வரும். பிறகு தண்ணி போத்துல இருந்து ஏதாவது எக்ஸ்ட்ராவாக நாங்கள் வாங்கியிருந்தால் அதுக்குரிய காசெல்லாம் போட்டு பில்ஸ் வரும் தானே. எப்படியோ நாங்கள் ஹோட்டல்ஸில் தங்கினா எங்களுக்கு ஒரு பில் ஒன்று தெரிவினம் தானே. ஆனால் நாமல் ராஜபக்ஷவுக்கு எந்த விதமான பில்லும் வந்து கொடுக்கப்படையலை, அதாவது இலவசமாகத்தான் அவர் தங்கியிருக்கிறார். அப்ப நாமல் ராஜபக்ஷவுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரையான காலப்பகுதியில இலவசமாக தங்குறதுக்கு யூகேல ஒரு தமிழ் வர்த்தகர் இவ்வளவு உதவிகளை செய்திருக்காருன்னு சொன்னா என்ன சொல்றது? இதை எப்படி புரிஞ்சு கொள்றது? இதை வந்து எப்படி எடுத்துக்கொள்றது? அதுவும் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அந்த காலப்பகுதியை கவனிங்கோ அப்படின்னு சொன்னா இந்த வர்த்தகருக்கும் ராஜபக்ஷ குடும்பத்துக்கும் வந்து ஏற்கனவே பெரிய தொடர்பு ஒன்று இருக்கணும். சும்மா கொண்டு வந்து விடணுமா? இல்லையேன. என்னதான் வெளிநாடாக இருந்தாலும் என்னதான் யூகேயாக இருந்தாலும் தன்னுடைய மகனுடைய சேஃப்டி சரியா இருக்கான்னு பாப்பாரு தானே ராஜபக்ச. ஏனென்று சொன்னா அவர் நாட்டினுடைய ஜனாதிபதி, யுத்தம் வந்தாங்கால நடந்து இருக்குது. அப்ப தன்னுடைய மகன் வந்து சேஃப்டியா இருக்காருன்னு பாப்பார். அப்ப இந்த வர்த்தகர் சொல்லிக்கணும், நீங்கள் கொண்டு வந்து எங்கட ஹோட்டல்ஸ்ல விடுங்கோ, நாங்கள் பத்திரமா பாதுகாத்துக் கொள்றோம்னு சொன்னா எந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கையும் எந்த அளவுக்கு ஒரு டீலும் இருந்திருக்கணும். இந்த ஒரு விஷயம் வந்து இப்ப அம்பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த ஹோட்டல் உரிமையாளருடைய பேர் என்ன, அவர் யார் என்பது சம்பந்தமாக எந்த ஒரு தகவல்களும் இதுவரை வெளியாகவில்லை. பதினைந்து கோடி ரூபாய் பெறுமதியான முப்பது கிலோ குஷ் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. எங்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்புல இருக்கக்கூடிய அந்த மத்திய தபால் பரிவர்த்தனை நிலையம் இருக்குதானே, அதில் வந்து நிறைய தபால் பொதிகள் வந்து தேங்கி இருக்கும். உங்களுக்கு தெரியும், இப்போ வெளிநாடுகள்லேருந்து வர பொதிகள் வந்து உரிமையாளர்கிட்ட போவாட்டி அங்கே வைக்கப்படும் தானே ஸ்டோர் பண்ணி. அந்த மாதிரியான பொதிகளை வந்து செக் பண்ணி பார்த்தா முப்பது கிலோ குஷ் போதைப் பொருள் கிட்டத்தட்ட பதினஞ்சு கோடி ரூபாய் பெறுமதி என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இன்றைக்கு வந்து மீட்கப்பட்டிருக்கிறது போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவினரால். எனவே மத்திய தபால் பரிவர்த்தனை நிலையத்துக்குள்ளேயே இவ்வளவு போதைப் பொருட்களான்றது ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். எனவே விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. அதே நேரம் இன்றைக்கு இன்னும் ஒரு படகொன்று கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இது வந்து இலங்கையினுடைய தென் பகுதியில் இருக்கக்கூடிய கடல்ல வச்சு இந்த படகுல வந்து ஆறு இலங்கையர்கள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அதே படகுல வந்து பதினைந்து பொதிகள், பெரிய பெரிய பொதிகள், பதினைந்து பொதிகள் இருந்திருக்குது. உள்ளுக்குள்ள வந்து போதைப் பொருட்கள்லாம் இருக்கும் என்று சொல்லி நம்பப்படுது.
இப்போதான் அது பொதிகள் எல்லாமே வந்து கரைக்கு கொண்டு வரப்பட்டு இப்போதான் ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுது. இனித்தான் தெரிய வரும் அந்த படகுல வந்து அந்த பதினைந்து பொதிகளுக்குள்ளேயும் என்ன இருந்தென்று சொல்லி ஆறு பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இது வந்து தங்காலைக்கு தென் பகுதியில தென்கடல்ல வைத்து இந்த படகு கைப்பற்றப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த திருகோணமலையில வந்து புத்தர் சிலை வைக்கப்பட்டது சம்பந்தமாக ஒரு சில பௌத்த தேரர்கள் வந்து சில கருத்துக்களை சொல்லி கொண்டு வரார்கள். கவனிக்கக்கூடிய கருத்துக்களாக இருக்குது. இப்ப பிக்குமார்ல வந்து எல்லாருமே நூற்றுக்கு நூறு வீதம் எல்லாருமே வந்து பிழையானவர்கள், இனவாதத்தை பரப்புகிறார்கள்னு சொல்லி நாங்கள் சொல்ல முடியாது. பிக்குமார்லேயே பார்த்தீங்கன்னு சொன்னா சரியாக சிந்திக்கக்கூடியவர்கள், நியாயமாக சிந்திக்கக்கூடியவர்களும் ஒரு சில ஆட்கள் இருக்கினம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னா ராஜாங்கனை சத்தா ரத்தின தேரர் என்று சொல்லி இப்ப நீங்க படத்துல பார்க்குற இவர் தான். இவர் வந்து ஒரு கருத்து சொல்லிக்கிறார் என்று சொன்னா, இந்த திருகோணமலையில் வைக்கப்பட்ட புத்தர் சில பிரச்சனை வந்து முழுக்க முழுக்க இனவாதத்தை உருவாக்குறதுக்காக செய்யப்பட்டது. இது வேணுமென்றே செய்யப்பட்டது. இந்த ஆட்சிக்கு வந்து ஒரு நெருக்கடியை கொடுக்கறதுக்காகவும் அல்லது ஆட்சியை கவிழ்க்கிறதுக்காகவும் செய்யப்பட்ட ஒரு சதியை தவிர இதுல வந்து சாதாரண சிங்கள மக்களுக்கோ பௌத்தர்களுக்கோ எங்களை மாதிரியான தேரர்களுக்கோ இதுல வந்து உடன்பாடே கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க இனவாத செயல்பாடு. அது மட்டும் இல்லாமல் இப்ப பாருங்க, கொஞ்சம் தேரர் மாதிரி படையெடுத்து கொண்டு அங்க போயிடும் திருகோணமலைக்கு. இவர்கள் எல்லாருமே வந்து நாட்டு மக்களை குழப்புபவர்கள். இதை சொல்றதுக்கு எனக்கு எந்த விதமான பயமும் இல்லை, பயப்படாம தான் நான் சொல்றேன். ஏன்னு சொன்னா இவர்கள் காசுக்காக எதை வேணுமென்றாலும் செய்வார்கள் என்று சொல்லி காரசாரமாக சொல்லியிருக்கின்றார் ராஜாங்கனை சுத்தாரத்தின தேரர் என்று சொல்லப்படுற இந்த தேரர். எனவே ஆச்சரியமா இருக்குது என்ன, இப்படியான பிக்குகளும் இப்படியான தேரர்களும் இருக்கணுமான்னு சொல்லி. உண்மை என்னன்னு சொன்னா, இப்ப புத்த பெருமான் இருக்காரு தானே, அவருடைய போதனைகளும் அவர் காட்டுற வாழ்க்கை வழிமுறையும் வந்து உண்மையிலேயே மிகச்சிறந்தது. அதை படிச்சு பார்த்தா தெரியும் அவ்வளவு அற்புதமானது. அதை வந்து ஒரு ஆள் சரியான முறையில பின்பற்றுவாராக இருந்தால் அவர் உண்மையிலேயே நல்லவராகத்தான் இருப்பார், கட்டாயம் நல்லவராகத்தான் இருப்பார். இந்த ஒரு தேரர் நல்ல ஒரு உதாரணம். அடுத்ததாக இன்றைய கருத்தோவிய பகுதி. இன்றைக்கு வந்து ரெண்டு கருத்தோவியங்கள் பார்ப்போம். அதில் முதலாவதுல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா நடந்து வாரார். ஒரு சுவர் பக்கத்தால் நடந்து வாரார். அந்த சுவரண்ட மற்ற பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாமல் ராஜபக்ச கொஞ்சம் ஒளிச்சு நிற்கிறார். கையில் வந்து பெரிய ஒரு மொட்டு எடுத்து, தாமரை மொட்டு இருக்குத்தானே, அதால் எடுத்து ஓங்கி கொண்டிருக்கிறார். அப்போ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் கிட்ட வரைக்குள்ள வந்து ஓங்கி அடிப்போம்னு சொல்லி, இந்த மொட்டால் அடிச்ச என்ன பிரியோசனம், ஏதாவது வலிக்கவா போகுது இல்லை தானே. மேலே எழுதப்பட்டிருக்கிறது நவம்பர் இருபத்தொன்னு என்று சொல்லி. எனவே நவம்பர் இருபத்தொன்னுல நடத்தப்படுற இந்த கூட்டம், நாளைக்கு நடக்க இருக்கிற அந்த ஒரு ஆர்ப்பாட்டம் வந்து இப்படித்தான் பூவால் அடித்த மாதிரி தான் இருக்குமே தவிர அதில் எந்த விதமான பிரியோசனமும் இல்லை. எனவே இந்த ஆட்சிக்கு எதிராக பெரிய பாரதூரமாக எதையுமே அவர்களால் செய்ய முடியாது, பூவால் அடித்த மாதிரி தான் இருக்கும்ன்றதை தெள்ள தெளிவாக இந்த ஒரு கருத்தோவியம் காட்டுது. அதை விட இன்னும் ஒரு கருத்தோவியம், இது வந்து அன்று இன்று என்று சொல்லி வரையப்பட்டிருக்கிறது.
அன்று பார்த்தீங்கன்னு சொன்னா அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச ஒரு சிம்மாசனத்துக்கு ஆணி அடிச்சு ஒரு சிம்மாசனத்தை வந்து உருவாக்குறார். ஏன்னு சொன்னா என்ன இருந்தாலும் மஹிந்த ராஜபக்ச தானே அந்த ராஜபக்சர்களை வந்து வெளியில கொண்டு வந்தது, அந்த ராஜபக்சர்களின் காலம் என்ற ஒரு காலத்தை உருவாக்கினது. எப்படி இங்கால ஒரு பண்டாரநாயக்கா குடும்பம் ஒரு அடையாளமோ அதே மாதிரி ராஜபக்ச குடும்பமும் இலங்கையினுடைய வரலாற்றுல வந்து ஒரு அடையாளம் தானே, நல்ல அடையாளம் என்று சொல்ல வரையில ஒரு அடையாளம் தானே. எனவே மஹிந்த ராஜபக்ச உருவாக்கின அந்த சிம்மாசனத்தை வந்து இங்கால மற்ற பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா இன்று நாமல் ராஜபக்ச ஒரு சவப்பெட்டிக்குள்ள போட்டு அந்த தோல்ல போட்டுக்க துண்டையும் தூக்கி அதுக்குள்ள போட்டு ஆணி அடிச்சு கொண்டிருக்கிறார் நாமல் ராஜபக்ச. எனவே ராஜபக்சர்களுடைய அந்த ஒரு காலத்தை வந்து முடிவுக்கு கொண்டு வரத்துக்கு வெளியிலிருந்து யாரும் பெற வேண்டிய அவசியம் இல்லை, நாமல் ராஜபக்சவே போதும் என்று சொல்லி இந்த ஒரு கருத்தோவியம் வந்து மிக அழகாக வரையப்பட்டிருக்கிறது. எனவே இந்த இரண்டு கருத்தோவியங்கள் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.